எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. வீடு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் mayiladuthurai டு தரங்கம்பாடி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு டவுன் லிமிட்டில் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. வீடு கட்டி மூணு வருஷம் ஆகுது. முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது முன்னாடி சின்னதாக வறண்டா, டூ வீலர்லாம் நிப்பாட்டிக்கிறதுக்கு போதுமான அளவு ஸ்பேஸிங் இருக்குது. அடுத்து இது ஹாலு. ஹாலுலேயும் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு, டிவிலாம் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. ஓரளவு ஸ்பேசிஸாகவே இருக்குது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமாக அமைந்துள்ளது. பெட்ரூம்லேயும் திங்ஸும் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. அட்டாச்சு டாய்லெட்டும் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். டவுன் லிமிட்டில் இந்த அளவு கம்மி பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. அடுத்து இது பூஜை ரூமு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. வீடு நல்ல ஓரளவு காம்பேக்டாகவே இருக்குது. இது அக்னி மூலையில் கிச்சன் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கிச்சனில் போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதி நிறையாவே இருக்குது. டபுள் பெட்ரூமு, டபுள் டாய்லெட்டோடைய இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒரு பத்துக்கு பத்து அந்த சைஸில் இந்த பெட்ரூம் அமைந்துள்ளது. நிறைய பேர் இடம் வாங்குறது விற்கிறதுல சந்தேகம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம போதுமான அளவு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கமிஷன்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி நம்ம போஸ்ட் பண்ணுற இடம், வீடு எல்லாமே பட்டா லேண்டாக தான் போஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கொல்லை பக்கமும் செடிலாம் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸிங் இருக்குது. அடுத்து இது கொல்லை பக்கம் காமனாக இந்தியன் டைப்பு டாய்லெட் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குனாலும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்குவரத்துக்கு வீடுங்களும் சரி தேவைப்படுறவங்களும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.